இப்போ ஃபரீத் அவங்க உங்களை ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் ஒன்று கொடுக்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
அரங்கில் இருக்கும் அனைவருக்கும், அவையில் இருக்கும் அனைவருக்கும் என் சலாத்தை கூறிக்கொள்கிறேன். இந்த ஸ்டேஜில் உட்கார்ந்திருக்கிற எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு சலாம் சொல்லு. Bright Arts என்றால் என்ன என்று என்னை அறிமுகப்படுத்தி சொல்கிறாங்க. அதற்கு முன்பாக நான் இன்னொரு விஷயத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். என்னவென்றால் அது மாணவர்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் Bright Arts இந்த கம்பெனி ஆரம்பித்து தான் வளர்ந்து வந்தேன் அப்படிங்கிறதோட அவ்வளோ பெரிய படிப்பு ஒன்றும் எனக்கு கிடையாது. நான் 1995இல் என் கல்வியை முடித்து, பெரிய படிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹைஸ்கூல்லையே பாதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல்வியை முடித்து போட்டு ஒரு கம்பெனிக்கு நான் வந்து வேலை செய்ய போனேன். KKSK என்ற நிறுவனத்துக்கு நான் வேலைக்கு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா 18 ரூபா ப்ளஸ் 2 ரூபா. அந்த 2 ரூபா என்னென்னு கேட்டிங்கன்னா பஸ்ஸுக்கு 18 ரூபா சம்பளம், 2 ரூபா பஸ்ஸுக்கு. அந்த காசை வாங்கிட்டு நான் வேலைக்கு போவேன். அங்கே வேலையில் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு தோல் விடுவதற்காக, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அக்ரஹாரங்கிறனால தோல், அந்த ஆட்டோ ஸ்ப்ரேயில் தோல் விடுறதுக்காண்டி நான் போயிட்டுருந்தேன். அப்போ கூட எனக்கு அந்த தோல் விடுறதுக்கு என்னை விடலை, அந்த தோலை கீழே எடுத்து கொடுக்கறதுக்காண்டி தான் என்னை அங்கே வேலைக்கு வச்சுருந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் மிஷின் நிற்கும், எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க, ஐயா மிஷின் நின்றுச்சு ஒரு 10 நிமிஷம். ஆனால் அந்த 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நான் ஆப்ரேட்டர் பக்கத்தில் போய் நிற்பேன். அப்போ ஆப்ரேட்டர் என்கிட்ட வந்துட்டு அந்த ஊசி எடு, அந்த கம்பி எடு, அந்த துணி எடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதெல்லாம் நான் எடுத்து கொடுத்து வேலையை செஞ்சு கொடுத்துட்டு இருந்து அப்படி தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. என்னடா வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆப்ரேட்டர் அந்த அன்னைக்கு லீவு. அப்போ என் கம்பெனியில் இருக்கிற சூப்பர்வைசர் சொன்னார், ஃபரீத் மிஷின் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் அப்படின்னு, இல்லை மிஷினை ஸ்டார்ட் பண்ணு, ப்ரொடக்ஷன் பாதிக்கும் அப்படின்னாரு. சரி, நானும் மிஷினை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா மிஷின் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நான் வந்து என் வாய்ப்பை பயன்படுத்தி அந்த தோல் விடுற தொழிலிருந்து அந்த மிஷினுக்கு ஆப்ரேட்டர் ஆனேன். சரி ஓகே, ஆப்ரேட்டர் ஆகிட்டேன். அப்போ ஆப்ரேட்டர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் கழித்து டெக்னீஷியனுக்கு உதவியாக இருந்தேன். டெக்னீஷியன் இதை எடுங்க அதை எடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னை அப்படியே இது பண்ணிகிட்டே இருந்தார். சரி, ஆப்ரேட்டர் ஆகிட்டு அடுத்து டெக்னீஷியன் முறையில் இருந்து அவருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த கம்பெனி எம்டி, ஒரு எம்டி என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க ஸ்டேஜில், இன்னொரு எம்டி வீட்டில் இருக்கார். அவர் சொன்னார், இந்த தோல் ஒரு சாம்பிள் ஒன்று வந்திருக்கு, அதை நாம் இப்போ வந்து அடிக்கணும், அது எங்கே சசி டெக்னீஷியன் வரலையா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அப்போ அங்கே யாருமே வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்துட்டு எங்கள் எம்டி முதல் கொண்டு அந்த இடத்துல அந்த சாம்பிளை ரெடி பண்ணுறதுக்காண்டி ஒவ்வொரு சுவாட்ச் எடுத்து ரெடி பண்ணி இதை பண்ணிவிட்டு அப்படி அப்படியே ஒவ்வொரு அந்த கம்பெனியில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன் எல்லா சூப்பர்வைசருமே ஒர்க் பண்ணி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நானும் அந்த இடத்துல வந்து நின்று ஒரு இதை ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ வந்து நான் கொண்டு போய் ஒரு சுவாட்சை கொடுத்தேன் அவர்கிட்ட. சார் இது நான் பண்ணேன் அப்படின்னு. டேய் இது சுவாட்ச் ஒரிஜினலா நீ அடித்ததா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க சார் இதை நான் அடித்து கொண்டு வந்தேன் அப்படின்னு. பார்த்துட்டு பரவாயில்ல எக்ஸாக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன ஒரு டெக்னீஷியன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த WP11 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்கும், அது அவர் இருக்கும்போது யூஸ் பண்ணினது. இப்போ வந்துட்டு நீ இருக்கும்போது அது இல்லை, இதை எப்படி நீ கொண்டு வந்தேன்னாரு. சார் அதை அடிக்கும் போது அதில் வந்து WP11 ஒரு டீட்டெயில் ப்ளூ ஆட் ஆகிருக்கும், இப்போ நம்ம அடித்த கெமிக்கலில் அது இல்லை, அது ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஒருவேளை அதை அடித்த போது தான் இந்த கலர் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி நான் நினச்சி அதில் ஒரு 2 ml லிட்டருக்கு 2 ml விட்டு அதை நான் அடித்து அந்த இடத்துல கொடுக்கும்போது அவர் என்னை பார்த்தாரு. எப்படி யோசிச்சேன்னு கேட்டார். சார் அவர் ஹெல்ப்புக்கு இருக்கும்போது நான் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இருந்தேன், அதனால அதை நான் யூஸ் பண்ணி அதை கொண்டு வர முடியுமான்னு யோசித்தேன், அதை என்னால் கொண்டு வர முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், ஒரு எல்டெக்கு ஒரு பிடெக்கு இதை படித்தவங்க தான் இதை இந்த கம்பெனியை வந்து இந்த டெக்னீஷியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து அவசியம் இல்லை, ஒரு கலை, இது யார் வேணாலும் இதை அறிந்தால் பண்ணலாம் அப்படிங்கிறது. இது எதுக்காண்டி சொல்ல வரேன்னா, மாணவராக நீங்கள் ஒரு கம்பெனியில் எம்டியாக இருந்தால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்காம ஒரு வேலையில் இருந்தாலும் அந்த வேலையோட திறமைகளை நீங்கள் ஒவ்வொன்றும் முன்வைத்து அதை செய்யலாம் என்கிறக்காண்டி நான் சொன்னேன். அப்படி அந்த கம்பெனியில் இருந்து ஒரு வேலைக்கு தோல் விடுற பையனாக நான் போய் சேர்ந்து அந்த இடத்துல ஆப்ரேட்டராக மாறி அது அதுக்கப்புறம் டெக்னீஷியனாக மாறி அந்த கம்பெனியை விட்டு நான் நிற்கும் போது ஒரு சீஃப் டெக்னீஷியன் எந்த வேலையை கொடுத்தாலும் நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த கம்பெனியை விட்டு நான் நின்று அதுக்கப்புறம் இன்னொரு தொழில் ஆரம்பித்தேன். காளான்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து அந்த காளான் செய்யக்கூடிய இடத்துல ஒரு ஒரு வேலைக்கு அங்கே ஒரு தயாரிக்கிற எப்படின்னு சொல்கிறதுக்காண்டி அதை வளர்த்துறதுக்காண்டி போனேன். அந்த இடத்துலையும் எனக்கு வந்து நான் அவங்கள கேள்வி கேட்டு நிறைய கேள்வி கேட்டு இதெல்லாம் செஞ்சபோது அவர் சொல்லார், யாருமே இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டதில்லைப்பா, நீ எந்த ஊர் என்னன்னு கேட்டார். நான் ஈரோடு அக்ரஹாரத்தில் குடியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி நீங்கள் காளான் வளர்ப்பீங்க அப்படின்னு சொல்லி போட்டு எந்த அட்ரஸ்ன்னு சொல்லி என் அட்ரஸை வாங்கி வச்சுட்டாரு. நீங்கள் எப்போ போடுவீங்க அந்த விதையன்னு சொல்லி என்கிட்ட கேட்கும் பொழுது நான் வந்து இந்த தேதியில் போடுவேன் சார், கண்டிப்பாக அந்த தேதி எனக்கு சொல்லுன்னு சொன்னார். நான் அதை சொன்னேன். கரெக்டாக 23வது நாள் என்கிட்டயே சொல்லாமல் அவர் வந்து இந்த இடத்துல வந்து நின்றுட்டார். சார் அப்படின்னு. சார் நீங்கள் என்ன? இல்லைப்பா நீ போட்ட டேட்டை சொன்ன இல்லையா 23ஆம் தேதி, நீ என்னிடம் கேட்ட கேள்வியை வைத்து இதை நீ இந்த இடத்துல கரெக்டாக அந்த இடம் வந்துடும் அப்படின்னு சொல்லி 23ஆம் தேதி வந்து பார்க்குறேன், நீ உள்ளே போனேன்னாரு. செட்டுக்குள்ளே நான் போகல அப்படின்னு. கதவை திறந்து பார்த்தா வெள்ளை வெள்ளையர்னு ஃபுல் காளான் வளர்த்து அந்த இடத்துல நின்றுச்சு. இது உன்னால் முடியும்னு நான் நினச்சேன். அதே மாதிரி அவர் அங்கே வந்தார், அதை என்னால் முடிஞ்சிச்சு. என்னக்கா பேர் வச்சுருக்கேங்க சார் தெரியல, இனிமேல் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு அழகாக பிரைட்டாக வந்திருக்குது, பிரைட் மஷ்ரூம்னு சொல்லி அதை நான் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணி நான் கொண்டு வந்து அதை கொண்டு வந்தேன். அதில் கொஞ்ச நாள் பயணிச்சு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் இந்த Bright Arts ஆரம்பித்தேன். Bright Arts எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு கேட்டிங்கன்னா, என் ரிலேட்டிவ் வீட்டுக்கு ஒரு டைம் போயிருக்கும் போது அங்கே உட்காந்து ஆல்பத்தை திருப்பி பார்த்து கொண்டுட்டு இருந்தாங்க. என்ன ஆல்பம் அப்படின்னு நான் கேட்டேன். இது மாதிரி கல்யாணம் பையனுக்கு, அதை வந்து நான் ஆல்பம் ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா, எவ்வளவு? ஒரு 60,000, ஒரு 30,000 இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு. அவங்க போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு 20,000 ரூபாய் கொடுங்க. நிக்காவுக்கு நம்மளுக்கு தெரியும், நிக்காவுக்கு ஒரு ஸ்டேஜ் போடுவோம், பொண்ணுக்கு ஒரு ஸ்டேஜ், மாப்பிள்ளைக்கு ஒரு ஸ்டேஜ். அது மாதிரி வலிமாவுக்கு ஒரு ஸ்டேஜ் போடுவோம், பொண்ணுக்கு ஒரு ஸ்டேஜ், மாப்பிள்ளைக்கு ஒரு ஸ்டேஜ். 4 ஸ்டேஜ் போட்டால் எவ்வளோ வரும் அப்படிங்கிற மதிப்பில் வெறும் 20,000 ரூபா மட்டும் கொடுங்க, நான் அதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நான் வந்து அதை பண்ணி கொடுத்தேன். அது எனக்கு ஒரு வெற்றியை கொடுத்துச்சு. இப்போ அண்ணா இருக்கார் நாஸ்கோ, இப்போ இவ வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் கொடுப்பாரு சாம்பிள், அதை நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் என்னுடைய ப்ராடக்ட் அப்படி இல்லை. ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும், அழகாக இருந்தால் மனசில் வச்சுக்குவீங்க, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி தான் நான் வந்தேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா ரஃபீக் அண்ணா வீட்லேயே ஆகட்டும், அண்ணா சாதிக் அண்ணா வீட்லேயே ஆகட்டும், நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது. என்னை கூப்பிட்டு எந்த ஒரு இதுவும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஃபரீத் இந்த டேட்டு இந்த ஃபங்க்ஷனை நீ பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அது என்னன்னு கேட்டால் என் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை, இவன் நீட்டாக பண்ணிடுவான், நல்ல விதமாக பண்ணுவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையினால் அவங்க வந்து சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுவும் ஒரு வளர்ச்சி தான். அதனால அதுவும் நீங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமையை வளர்த்தி நீங்கள் அதை கொண்டு வரணுங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு விஷயம், ஒரு முக்கியமாக நந்தா காலேஜில் வந்துட்டு நான் 2007 ஒரு ஃபேஸ் 7 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 8 பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 9 பண்ணேன். அப்புறம் 10 அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கல. அப்போ பார்த்தீங்கன்னா கிலாரியோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பித்தாங்க. அந்த கிலாரியோ ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு ஹெச்ஓடி என்னை பார்த்து கேட்டாங்க, ஃபரீத் இது வரைக்கும் யாருமே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னா அடுத்தது வரவே மாட்டாங்க, மூணு வருஷமாக நீ தொடர்ந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், மொத மொத நான் அந்த ஃபேஸ் 7 பண்ணும்போது 7,000 ரூபா கொடுத்தாங்க அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காண்டி. நான் 19,500 ரூபா செலவு பண்ணி அந்த டெக்கரேஷன் பண்ணேன். பைத்தியக்காரனான்னு கேட்டாங்க. அப்படி அல்ல, அதனால தான் இன்றைக்கி 2024 இன்ன வரைக்கும் அந்த காலேஜில் வருஷம் வருஷம் நான் அந்த ஃபங்க்ஷனை பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு அந்த அந்த 7,000 ரூபா மதிப்பை பார்க்காம அந்த செஞ்சு பண்ணி கொடுத்து தான். ஆனால் இன்றைக்கும் அவங்க பல இப்போ கூட இன்ஜினியரிங் காலேஜ் அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ மெடிக்கல் காலேஜ் வரையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் இன்றைக்கி அவங்க காலேஜுக்கு 2 லட்ச ரூபாய் சார்ஜ் பண்ணுறேன் அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு. நான் நினச்சேன் பரவாயில்ல எல்லா காலேஜும் கட்டிட்டாங்க, ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு 2 லட்ச ரூபாய் தருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் என்ன நினச்சாரு தெரியுங்களா, நந்தகுமார் சாரும் திருமூர்த்தி சாரும், பாரு இது சூப்பராக ஸ்டேஜ் போட்டிருக்கிற இல்லையா, ஒரு வாரத்துக்கு இந்த ஸ்டேஜ் அப்படியே விட்டுரு, நான் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலேஜ் ஃபங்க்ஷனை வச்சு பண்ணி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ பார்த்தீங்கன்னா அவரும் அந்த இடத்துல அவர் தொழில் திறமையை காமிக்கிறார். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு திறமையும் காமிச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாணவராக உங்களுக்கு வேண்டி நான் வேண்டி கேட்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன் மாணவர்களுக்கு, தெரிஞ்சுனா எல்லாரும் பதில் சத்தமாக சொல்லுங்களேன். A for ஏன் ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்கிறீங்க? நீங்கள் படிச்சீங்க, படித்து வந்திருக்கிறீங்க, அதையே தான் மீண்டும் மீண்டும் அப்படியே சிந்திக்கிறீங்களா? ஏ ஃபார் ஆப்பிளை விட்டுட்டு மறுபடியும் வேறு ஏதாவது சிந்திங்க. தனித்து சிந்திச்சு உங்களால் சிந்திக்க முடிஞ்சால் மட்டுமே தான் அதை வந்து நம்ம வேறுபடுத்த முடியும். ஆப்பிள்னா என்ன எவ்வளவோ இருக்கிறது. அதனால் நீங்கள் மாணவருக்கு மறுபடியும் நான் கேட்குறேன், தனித்தனி திறமை நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் அதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மாற்றி சிந்திங்கள், சிந்திப்போம், சாதனையாளர்களாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஃபரீத் வந்து ஒரே ஒரு கேள்வி, என்னைக்காவது நீங்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ச்சே நம்ம ஒரு கிராஜுவேட்டாக இல்லாமல் போயிட்டோமே அப்படின்னு கவலைப்பட்டிருக்கீங்களா?
அந்த இது எனக்கு இருக்குதுங்க. எந்த சந்தர்ப்பம்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அதே மாதிரி கம்பெனியில் தான் அது நடந்துச்சு அந்த விஷயமும். கம்பெனியில் இருக்கும்போது எல்டெக், பிடெக் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஐதர் சார் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது படித்தவங்க தான் இல்லை, ஒரு நல்ல ஒரு அனுபவம் இருந்தால் யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு, அந்த எனக்கு தெரியும் அந்த கெமிக்கல்ஸில் வந்துட்டு நானானிக் கேட்டானிக்னு சொல்லுவாங்க. நானானிக் அப்படிங்கிறதும் கேட்டானிக்குங்கிறதும் ஒன்றும் சேரக்கூடாது, சேர்ந்ததுன்னா கெட்டு போயிடும், அதாவது பால் பெருத்த மாதிரி ஆயிரும். ஸோ அதை வந்து எனக்கு தெரியாதுங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ஊற்றிட்டா கெட்டுரும். அப்போ இது ஏன் ஊற்றுனா கெட்டுறதுன்னு சொல்லி போட்டு ரெண்டையும் வச்சு பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா அதை ஸ்மெல் பண்ணி வச்சுக்குவேன். ஓ, ஆனானிக்னா இந்த ஸ்மெல் அடிக்கும், கேட்டானிக்னா இந்த ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு ஸ்மெல் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சில காலம் கம்பெனியில் வந்துட்டு அப்படியே போயிட்டே இருந்துச்சு, நல்லா இது பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கம்பெனியை விட்டு நின்று வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய நான் ஜாப் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ அவர் கூட இல்லை, அவருக்கு நான் நிறைய பண்ணி கொடுத்துருக்கேன். டிபி லெதர் காஜா அப்படின்னு சொல்லி போட்டு சென்னை சேப்பாக்கத்தில் வீடு. அவர் என்னை ஆம்பூர் டேனரிக்கு ஃபரிதா டேனரி கூட்டிகிட்டு போயிட்டு பண்ண சொன்னாங்க. அப்போ அந்த பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனியில் உள்ளே கூட்டிகிட்டு போகும்போது ஃபரிதா டேனரி ஓனர் வந்துட்டு யார் உங்கள் டெக்னீஷியன் சொல்லி கேட்டார். இவர் தான் அப்படின்னாரு. இப்படி பார்த்துட்டு சிரித்தார். நெசமாலுமே அந்த பையன் தான் பண்ணுவானா அப்படின்னு. இது யாரோட ட்ரைனிங் தெரியுமா? இது KKSK Hyder சாரோட ட்ரைனிங்கு. நீ அவ்வளோ சாதாரணமாக நினச்சிடாத, நீ எந்த வேலை வேணாலும் கொடுத்துப்பாரு, இல்லைன்னா ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துப்பாரு, எப்படி பண்ணி பண்ணி பார்க்குறான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அங்கேயும் நான் வேலை செஞ்சுட்டு அப்படியே வரும்போது சென்னை ஏர்போர்ட்டு பக்கத்தில் சால்கோ சலீம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியில் எனக்கு டெக்னீஷியனாக வாய்ப்பு கிடச்சிச்சு. இப்போ அக்ரஹாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏஜஸ் பாயின்னு சொல்லி போட்டு அவர் ரொம்ப க்ளோஸ், நீ வா உனக்கு அந்த வேலையை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனார். அங்கே அவர் உள்ளே கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க டெக்னீஷியன்ஸ்லாம் பார்த்துட்டு ஆஃபீஸ்க்குள்ளாரையும் போயிட்டேன். ஆனால் போயிட்டு நான் ஒடியான்ட்டேன் வெளியே. அவங்க பேசின பேச்சு, அவங்க இது, அதுக்கு என்ன காரணம்னா நீங்கள் கேட்ட கேள்வி, அந்த கிராஜுவேட் இத்தனை பேர்த்து முன்னாடி நம்ம அந்த இடத்துல வேலை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏக்கம் எனக்கு இருக்குது. ஒருவேளை அதுங்க சேர்ந்திருந்தால் இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்குமா என்னன்னு தெரியல. இதே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி KKSK மகாலுக்கு வெளியில் ஒரு சின்ன கடை வச்சு உக்காந்துருந்தேன். அப்போ இந்த EAக்கு ஒரு ஸ்டேஜ் போடணும்னு சொல்லி போட்டு ரஃபீக் அண்ணா கூட்டதாவது சொல்லி என்னை உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. நான் போனேன். அங்கே போனால் ஃபரீத் நீதானா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்பயுமே நான் அவர்கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். சார், நான் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது, நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி இருக்குது. நான் இதை வந்து நல்லா வந்ததுன்னா நான் இங்கேயே இருந்துக்குவேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நான் மறுபடியும் உங்கள் கம்பெனிக்கு தான் நான் வருவேன். என்ன நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரில. ஸோ இது எதுக்காண்டி சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு பேச்சாளர்கிட்ட நான் இந்த பேச்சை கேட்டேன். பில்கேட்ஸ் வந்துட்டு படிச்சுட்டு இருக்க, படிச்சுட்டு இருக்க ஒரு வருஷம் லீவு கேட்டதாக சொல்லி சொன்னாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் இல்லை ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிக்க போகிறேன், அந்த சாஃப்ட்வேர் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நான் வந்து வேலைக்கு படிக்க வரமாட்டேன், அப்படி இல்லைன்னா மறுபடியும் படிக்கிறதுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அது மாணவர்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், அவங்க எந்த துறையில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் ஜாக்கிரதையாக அதை பயன்படுத்தி அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்லி வேண்டி கேட்குறேன். இப்போ அதே மேடையில் ஸ்டேஜுக்கு வாய்ப்பு கேட்க போனேன், நான் உட்காந்து பேசுவேன்னு சொன்னால் என்ன உண்மையாலுமே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு எல்லாமே ஸ்டேஜில் இருக்கிறவங்க பெரியவங்க தான் காரணம்னு சொல்லி அது மிகையாகாதுன்னு சொல்லி நினைக்கிறேன்.
அதாவது கடைசியாக 2 கேள்வி கேட்டு முடிச்சிடுறேன். பொதுவாக வந்து படிப்பு அப்படிங்கிறது குறிப்பிட்ட வயசு தான். 21 வயசுக்குள்ளார நீங்கள் படிக்க வேண்டியதெல்லாம் படித்து முடிச்சிடலாம். அடுத்து நீங்கள் 50 வருஷம் 60 வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் உழைக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், தொழில் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் திருப்பி வந்து படிக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. கல்வி அப்படிங்கிறது ஒரு மனுஷன் 60 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு 2 மணி நேரத்தில் அவனுடைய புத்தகத்தை படிச்சிட்டோம்னா அவன் 60 ஆண்டு காலம் வாழ்ந்த வாழ்க்கையின் அறிவை நாம் வந்து 2 மணி நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் வந்து கல்வி. நம்ம உலகம் உருண்டைன்னு கண்டுபிடிக்கணும்னா நானே தான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னா அது பெரிய கஷ்டம். ஆனால் அதே படிக்கும்போது 2 நிமிஷத்தில் இந்த உலகம் உருண்டைங்கிறத நம்ம கற்றுக்கலாம். கல்விங்கிறது பல ஆண்டு காலம் உழைப்பை சில நிமிடங்களில் கற்றுக்கொள்வதற்கு பேர் தான் கல்வி அப்படிங்கிறது. இப்போ கல்வி நாங்கள் படிச்சிட்டோம், நான் வந்து பிஇ முடிச்சிட்டேன், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு ஏதோ ஒரு ஜாபுக்கு அவங்க போயிட்டுருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பேசினவர் கூட ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். அவர் சொன்ன நம்ம இவர் சிறப்புரை ஆற்றின அவர் உமாசங்கர் அவங்க சொன்னாங்க, தவறான படிப்பை நான் தேர்ந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து ஒரு இசை ஆசிரியராக உள்ள உடம்புல மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் போய் படிக்க போனது கெமிக்கல் அப்படின்னார். இது வந்து இன்னைக்கு 100க்கு 99 பேர் செய்யக்கூடிய பெரிய தவறு. +2 முடிச்சதுக்கப்புறம் அடுத்தவன்ட்ட போய் தயவு செய்து ஆலோசனையை கேட்காதீங்க. இந்த கல்வி ஆலோசனைன்னு சொல்லிட்டு போகிறீங்க பார்த்தீங்களா, அது கேட்கவே கேட்காதீங்க.
கல்வி ஆலோசனைனா நீங்கள் என்ன அர்த்தம் தெரியுமா? நான் விரும்புகிற படிப்பு எங்கே கிடைக்கும்னு வேணால் கேளுங்க. நான் போய் எந்த படிப்பு படிக்கட்டும்னு யாரையும் கேட்காதீங்க. நான் போய் எந்த படிப்பு படிக்கணும்னு கேட்கக்கூடாது. நான் விரும்புகிற படிப்பு எங்கே என்று நீங்கள் கேட்கணும்னா உங்களுடைய உள்ளம், உங்களுடைய மனம் எதில் லைக்குதோ அதான். இப்போ நான் வந்து ஜிஃப்ரி சார்கிட்ட கேட்குறது, சார் இது மாதிரி இளைஞர்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஃபரீத் அவர் கிராஜுவேட்னு நான், நீங்கள் வந்து you are a graduate from KKSK இண்டஸ்ட்ரின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து KKSK உடைய
உண்மையிலேயே சொல்லப்போனால் காலையில் 8:50க்கு பஸ் ஏறி புதூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ரெண்டு கையை ஆடிட்டு வேகு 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 வேகுன்னு பேக்கை மாட்டிட்டு கண்டிப்பாக KKSK private limited அல்ல, அது KKSK college எனக்கு.
வெரி குட், கை தட்டிருங்க எல்லாரும். ஏன்னா இவர் வந்து அங்கே சொல்லும்போது இவரை பார்த்து எடை போட்டுறாதீங்க. இவர் எங்கே ஒர்க் பண்ணார் தெரியுமா, எங்கே ட்ரைனிங் எடுத்தவர் தெரியுமா, KKSK Hyder அண்ணன்ட்ட அப்படின்னு சொன்ன உடனேயே அவரை வந்து அங்கீகரித்து கொண்டார்கள்னா அதுவும் ஒரு கல்வி. அதனால் நீங்கள் KKSK யூனிவர்சிட்டியில் டிகிரி வாங்கியிருக்கீங்க. ஃபரீத் வந்து உங்கள் தொழிலில் இப்போ நீங்கள் டெவலப் ஆயிருக்கீங்க. இப்போ வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் படித்தவர் பார்த்தா ஒரு 10 வருஷம் ஒரு சின்ன கம்பெனியில் போய் ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலை பார்க்குறாரு. ஏன்னா படித்த படிப்பில் வேலை செய்யணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஃபீல்டுக்கு வந்து ஒரு கிராஜுவேட் யாராவது வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்களா? உங்கள்கிட்ட அனுபவம் இருக்கா இல்லையா?
சார் அப்படி யாரும் வந்து ஜாயின் பண்ணது இல்லை.
இது வரைக்கும் நம்ம இளைஞர்கள் வந்து யாராவது உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்களா, இதை கற்றுக் கொடுங்க சார், நானும் உங்களை மாதிரி டெவலப் ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து யாருக்காவது இருந்திருக்குதா? உங்களை வந்து யாராவது பார்த்துருக்குறாங்களா? அப்படி வந்து பார்த்தா நீங்கள் ஹெல்ப் பண்ண தயாரா?
அப்படி ஹெல்ப் பண்ண தயாருங்க சார். ஆனால் எங்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 பேர் ஆரம்பிச்சிருப்பாங்க தனியாக.
உங்கள்கிட்ட தனியாக போய் ஆரம்பிச்சிருக்காங்க.
எங்கிட்ட இருந்து தனியாக போய் ஆரம்பிச்சிருப்பாங்க.
அந்த 12 பேர்த்தோடைய பேர் ஞாபகத்தில் உள்ளது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாத்து பேரும் சொல்லுங்க.
அப்படி பார்க்க போனால் எங்கிட்ட இருந்து பார்க்க போனால் இப்போ இங்கேயே இருக்காங்க. அந்த நாசர், ஜாபர் சாதிக் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அது அந்த மாதிரி பண்ணும் போதுமே என்னை வந்து இதெல்லாம் எங்கே வாங்கணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் அது அவங்க ஸ்டார்ட் பண்ணும் போது அந்த அன்னைக்கு ஒரு சின்ன ஒரு பாத்தியம் மாதிரி ஓதுன்னு சொல்லி அதையும் கூப்பிட்டு என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. நானும் அங்கே போயிருக்கேன். அதே மாதிரி எனக்கு எங்கெங்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கள நானே கூட்டிகிட்டு போய் அதெல்லாம் வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நான் அந்த மாதிரி இன்றைக்கும் அவங்களும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டாலும் கூட இந்த தொழிலை கற்றுக்கிட்டு அவங்க டெவலப் ஆகலாம் இல்லையா?
கண்டிப்பாக டெவலப் ஆகலாம் இந்த தொழில்.
அதாவது எல்லா தொழில்களுமே வந்து சிறுசாக செஞ்சால் பெருசாக செஞ்சா, அதாவது நீங்கள் படித்தவங்க அப்படின்னா சின்னதை வந்து நீங்கள் பெருசாக்கி காட்டலாமே தவிர அந்த சின்ன தொழில்னு சொல்லி நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.